இப்போ இந்த மன்ன சல்வாவை பற்றி சொல்லக்கூடிய கருத்துகள் அந்த கீழே இருக்குது, உங்களுக்கு கிதாபில் கீழே இருக்குது பாருங்கள். இஹ்தலஃபத் இபாரத்துல் முஃபஸ்ஸிரீன ஃபில் மன்னி, மண் என்ற அந்த விஷயத்தில், மண்ணு செல்வாக இருக்கிற அந்த மண் இருக்கா இல்லையா, அந்த வார்த்தையில் முஃபஸ்ஸிரீன்கள் இபாரத் இஹ்தலஃபத் இபாரத்து முஸ்லிம் முஃபஸ்ஸிரீனா இஹ்தலஃபத் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இபாரத்துல் முஃபஸ்ஸிரீன் அதாவது இஹ்தலஃபனா வேறுபாடு ஏற்படுகிறது, இபாரத்துனா கருத்து, முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்துகளில் என்ன ஏற்படுகிறது? வேறுபாடு ஏற்படுகிறது. எதில்? ஃபில் மண், அந்த மண்ணு செல்வாக இருக்கிற அந்த மண் என்பது என்ன, மாஹுவ அது என்ன என்பதில், அது என்ன புரியுதாமா? புரியுதா புரியலையா? ஆ தூங்காமல் பாரு. கால இப்னு அப்பாஸ், கால இப்னு அப்பாஸ், அது இப்னு அப்பாஸ் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கானல் மண்ணு, அந்த மண்ணு என்பது இருந்தது, என்சிலு அலைஹிம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது, அலல் அஸ்ஜாரி மரங்களின் மீது என்ன செய்யப்பட்டுச்சு? இறக்கப்பட்டுச்சு. எனவே யஊதுன இலைஹி அதன் பக்கம் காலையில் வருவார்கள். எங்கே வருவாங்க? காலையில் வருவாங்க. ஃபயாகுதூன மின்ஹு அதுலேருந்து என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. மா சாஉ அவர்கள் நாடி என்ன செய்வாங்க? அவங்களுக்கு வேண்டுற அளவுக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படும். புரிஞ்சா? ஒகால சுதி, இமாம் சுதி அவங்க சொல்கிறாங்க, காலு அவர்களெல்லாம் சொன்னாங்க, யா மூசா, மூசாவே, கைஃபல்லனா பிமா ஹாஹுனா, நம்ம இங்கே இருக்கிறோமே, ஐயுத்து ஆம், நமக்கு என்னதான் உணவு, நமக்கு என்னதான், ஏன்னா அவங்க எங்கே இருக்காங்க? திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவங்க எங்கே இருக்கிறாங்க? பாலைவனத்தில் இருக்காங்க. பாலைவனத்தில். அதனால் அவங்க என்ன கேட்குறாங்க? நமக்கு என்ன உணவுன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபன்சல அலைஹிமுல் மண், என்னது? அவர்களுக்கு மண் என்பது இறக்கப்பட்டது. ஃபகான அது வந்து எசுகுத்து அலா சஜரி ஜஞ்சபீல், இஞ்சி மரத்தின் மீது விழுந்தது. ஜஞ்சபீல்னா இஞ்சி, ஜஞ்சபீல்னா என்னது? இஞ்சி. சஜரி ஜஞ்சபீல் என்னது? இஞ்சி மரத்தில் அது என்ன செய்தது? விழுங்கிறது. புரிஞ்சா? ஒகால கத்தாதா, இன்னும் இமாம் கத்தாதா ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, கானல் மண்ணு, இந்த மண் இருக்கிறதே, என்சிலு, அந்த மண்ணுனா மண் இல்லத்தா, அந்த மண் என்ற உணவு, என்சிலு அலைஹிம் அவர்கள் மீது இறங்கியது, ஃபி மஹல்லிஹிம் அவங்களுடைய இடத்துல என்ன இறங்குச்சு. சுகூத்த சல்ஜி என்னது? பனிக்கட்டி விழுவதை போல அவங்க இடத்துல என்ன செஞ்சது? விழுந்துச்சு.
அசத்த பயாலம் மினல் லபனி, பாலை விட மிக வெண்மையாக இருந்தது. வஹலா மினல் அசலி, தேனை விட மிக இனிமையாக இருந்தது. அகலான என்னது? இனிமையாக, ஹல்வத்துன். சரியா? யஸ்குத்து அலைஹிம், அவர்கள் மீது அது விழுகிறது. மின துலு இல் ஃபஜரி, ஃபஜர் உதயமானதிலிருந்து இலா துலு இல் சம்சி, சூரிய உதயமாகிற வரைக்கும். எப்போ விழுகும்? ஃபஜர் உதயமானதிலிருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் என்ன இது? பனிக்கட்டி விழுந்ததை போல் அது என்ன செய்யுது? விழுந்தது. யாஹுது ரஜுல், ஒரு மனிதர் எடுத்துக்கொள்வார், மினுகும் அதிலிருந்து கதர மா ஃபீஹி மா யக்ஃபீஹி யௌமஹு தாலிக, கதர சக்தி பெற்றதை, மா யக்ஃபீஹி அவருக்கு போதுமான ஒன்றை, யௌமஹு அவருடைய அந்த நாளுக்கு தேவையான, ஒரு நாளைக்கு தமக்கு எவ்வளோ வேணும்னு நினைச்சுக்கிறார், அதிலிருந்து ஒரு மனிதர் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லப்படுகிறார். புரிஞ்சா? புரிஞ்சா புரியலையா? ஆ சரி. வகால அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்லம், இமாம் அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னஹு அல் அஸ்ல், அது என்னது? தேனு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? தேனு தான் அப்படின்னு என்ன செய்கிறாங்க? சொல்கிறாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்லம் அவர்கள். சரியா? வல் கரது, இன்னும் நோக்கம் என்னன்னா, அன்ன இபாரத்தல் முஃபஸ்ஸிரீன், இந்த முஃபஸ்ஸிரீனுடைய கருத்துடைய நோக்கம் என்னன்னா, முத்தகாரபத்தும் ஃபி சர்ஹின் மன்னி, இந்த மன்னி என்ற வார்த்தையின் விளக்கத்தில் அவர்கள் ஒத்து போகிறார்கள். அது எல்லாரும் என்ன செய்யாங்க? ஒரே விதமான ஒத்து போகிறார்கள். ஃபமின்ஹும், இன்னும் அவர்களிருந்து மன் ஃபஸ்ஸரஹு, யார் அதை பித்தாமி உணவு என்று அதை விளக்குகிறார்களோ, ஃபஸ்ஸரனது விளக்குவது. மின்னும் இன்னும் அவர்களிருந்து மன் ஃபஸ்ஸரஹு பி சராபி, இல்லை அது ஒரு குடிபானம் என்று யார் விளக்குகிறார்களோ. இப்போ மண்ணு சாப்பாடா குடிபானமா? மண்ணு சாப்பாடா குடிபானமான்றது இஹ்திலாஃப் தான். அதுவே ஒரு கருத்து வேறுபாடு. அதான் என்ன செய்கிறாங்க? உணவு என்பதை கொள்கிறவர்கள் என்ன செய்கிறாங்க? அதுக்குரிய விஷயங்களை விளக்குகிறார்கள். குடிபானம் என்று சொல்கிறவர்கள் என்ன செய்கிறாங்க? அதற்கான விளக்கங்களை விஷயங்களை சொல்கிறாங்க. வல்லாஹிர், வெளிப்படையாக நம்ம சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று என்னது? வல்லாஹு அலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். ஏன்னா நம்ம பனி சிறு காலத்தில் வாழ்ந்தோமா? இல்லை நமக்கு மண்ணு செல்வா கொடுக்கப்பட்டுச்சா? இல்லை இல்லை. அப்போ வெளிப்படையாக நம்ம சொல்லக்கூடிய ஒன்று என்னது?
அல்லாஹு அஅலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். அன்னஹு நிச்சயமாக அது குல்லு மம்தன் அல்லாஹு பிஹி, அல்லாஹ் மீது செய்த அருட்கொடை, மின் தாமின் உணவிலிருந்தும், வ ஷராபின் என்னது குடிபானத்திலிருந்து, இது எல்லாமே அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை. அதுதான் வெளிப்படையாக சொல்லப்படுற விஷயம். மண்ணு செல்வா அது உணவாக இருந்தால் குடிபானமாக எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் வெளிரங்கத்தில் அது அல்லாஹுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு இம்தன்னல்லாஹு பிஹி அலைஹிம், அல்லாஹ் இதை கொண்டு அவர்கள் மீது என்ன செஞ்சான்? அருட்கொடையை வழங்கினான். மினத்த ஆமீன் எதிலிருந்து? உணவிலிருந்தும், வ ஷராபின் எனது குடிபானத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். வ கைரதாலைக்கு இருமவை அல்லாதவர்கள் என்ன செஞ்சான்? கொடுத்தான். எப்படி? மிம்மா லைசலகும் ஃபீஹி, அதிலே இல்லாமல் இருந்தது அமலுன் என்னது அவர்களுடைய வேலை, வலா கித்துன் இன்னும் உழைப்பும் இல்லாமல் இருந்துச்சு. எந்த ஒரு வேலையும் செய்யலை, எதுவுமே உழைக்கலை, சும்மாவே அல்லாஹ் கொடுத்தான். இது அல்லாஹ் கொடுத்தான், அவ்வளோதான். அதுதான் வெளிப்படை. வெளிரங்கத்தில் சொல்லப்படுகிற கருத்து என்ன? இம்தன்னல்லாஹு பிஹி அலைஹிம், அல்லாஹ் இதை கொண்டு அவர்கள் மீது என்ன செஞ்சான்? அருட்கொடையாக வழங்கினான். என்னத்தை? மின் தாபின் வ ஷராபின், உணவிலிருந்தும் குடிபானத்திலிருந்தும், வகைறு தாலிக்கு அவை அல்லாததிலிருந்தும் சரி, அவை அல்லாவிலிருந்தும் சரி. சரிங்களா? ஏன்னா மிம்மா லைஸலகும் ஃபீஹி அமதும் வலா கித்துன், இதில் அவங்களுக்கு என்ன செய்யலை? எந்த ஒரு வேலையும் இல்லை, எந்த ஒரு உழைப்பும் இல்லை. அப்போ ஃபல் மண்ணுல் மஷ்ஹூர், இந்த மண் என்பது பிரபலியமாக்கப்பட்டக்கூடிய ஒன்று என்னென்னா, இன் உக்கில வஹிதஹு, அதை யார் ஒருவர் தனியாக சாப்பிடுகிறார்களோ காணத்த ஆமன், அது உணவாக இருந்தது, ஹலாவத்தன் என்னது சுவையாகவும் இனிமையாகவும் இருந்தது. ஃபைன் முசிஜ அல்மா, இன்னும் அதை தண்ணீரோடு கலக்குனா, அதை என்ன செஞ்சா தண்ணீரோடு கலக்குனா சார சராபன், அதனாயிரம் சராபன் தையிபா, நல்ல குடிபானமாக மாறிடும். எதுக்குப்பா இந்த பஞ்சாயத்து? அப்படியே சாப்பிட்டா உணவும் சொல்லு, தண்ணியில் கலக்கி சாப்பிட்டா குடிபானம், நல்ல குடிபானம். சரிங்களா? நல்ல குடிபானம். வயின் ருக்கீபமாக கைதி, இன்னும் வேறு ஏதாவது பொருளோடு அதை என்ன செஞ்ச இணைத்தால், ஏதாவது பொருளோட சார now an ஆகர், அது வேற ஒரு வகையான செஞ்சிடும், அப்பையும் மாறிடும் வேறு வகையா. சரிங்களா? வலாக்கின் என்றாலும் லைசல் ஹுவல் முராது மின் ஆயத்தி, இந்த ஆயத்திலிருந்துடைய முராது என்ன? வகுதா, அது தனியாகத்தான் இருந்தது என்பதுதான் முராது. எதோடையும் கலக்காமல் சேர்க்காமல் இருப்பது இந்த ஆயத்துடைய முராது, நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. சரியா? தலீல் அலா தாலிக்கு, இதற்குரிய அந்த ஆதாரம் என்னன்னா, கௌதுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கல் அல் கமஅத்து மினல் மன்னி, மண்ணில் இருக்கக்கூடிய உணவு இருக்கிறது அல்லவா, அல் கமாஅத்துனா என்னது? உணவு பண்டம்னு சொல்கிறது. என்னது கமாஅத்துனா?
அந்த மண்ணில் இருக்கக்கூடிய உணவு பண்டமும் மாவுகா இன்னும் அதனுடைய தண்ணீரும் ஷிஃபா உலில் ஐனி, கண்ணீருக்கு ஷிஃபா என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, அது உணவு பண்டமும் இன்னும் அதில் இருக்கிற தண்ணீர், அதனுடைய தண்ணீர். அப்போ தான் என்ன சொல்லப்படுது, உணவாகவும் சாப்பிடலாம், தண்ணியில் கலக்கி குடிபானமும் குடிக்கலாம்னு சொல்லப்படுது. இதை வச்சு தான் சொல்கிறாங்க. இந்த ஆதாரத்தை வச்சு தான் என்ன செய்யறாங்க, முசிஜபிஹில்மா தண்ணீரில் கலந்தால் அது என்னது சார சராவன் குடிபானம் மாறின்னு சொல்கிறோமா இல்லையா? ஆயத்துடைய முராது அது தனிமையாக இருக்கிறது தான் முராது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தலீலை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், அதை தண்ணீரில் கலக்கினா என்ன ஆயிரும், குடிபானம் ஆயிரும் என்று சொல்கிறாங்க. சரியா? வக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் அஜ்வா, அஜ்வா பேரித்தம்பழம் இருக்கிறதே, மினல் ஜன்னா, எங்கேருந்து வந்தது, சொர்க்கத்திலிருந்து வந்தது. வஃபீஹா இன்னும் அதிலே ஷிஃபாவுன் என்ன இருக்கு, நிவாரணம் இருக்கிறது. மின சும்மி, சும்முன்னா என்னது, விஷம், விஷத்திலிருந்து என்ன இருக்குது, நிவாரணம் இருக்கிறது. வல் கமாஅத்து மினல் மன்னி, இன்னும் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த உணவு இருக்கிறது அல்லவா. மாவுகா இன்னும் அதனுடைய தண்ணீர் இருக்கிறது அல்லவா. ஷிஃபா ஒலில் ஐனி, என்ன இருக்கு, கண்ணிற்கு ஷிஃபாவாக இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வைக்கிறாங்க. புரிஞ்சா? இது ஃபுல்லாக மண்ணை பற்றி சொல்லிட்டாங்க. இதை பற்றி சொல்லிட்டாங்க, அல் மண். இப்போ அடுத்து அம்ம சல்வா, அது இப்போ சல்வானா என்ன? கால இப்னு அப்பாஸ், அதாவது இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, அசல்வா என்பது தாயிரன். அசல்வா என்பது என்னது, அது ஒரு பறவை. ஷப்பஹு சுமானி, எதை போல இருக்கும், சுமானை, காடையை காடைக்கு ஒப்பா. சப்பஹ என்னது, என்னது ஒப்புதலா, தஸ்பீகாக. சரியா? அக்பரு மின்ஹு என்ன அதை விட கொஞ்சம் பெருசாக இல்லை, அங்கே பெருசு காணும் இருந்தார்கள். யாருக்கும் மின்ஹு, அதில் என்ன செஞ்சாங்க, அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. ஒகால கத்தாதா, என்னது கத்தாதா அவர் சொல்கிறாரு, அசல்வா என்பது காண மின தயிரி, அது என்னது பறவையிலிருந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். அது என்னது, அது பறவையிலிருந்து. இலல் ஹும்ரா, சிவப்பாக இருக்கும். அந்த அந்த கலர் எப்படி இருக்கும், சிவப்பாக இருக்கும். தஹருசுஹா அலைஹிம் ரீஹில் ஜுனூப், தென்காற்று, அதாவது தென் திசையிலிருந்து அது பெறப்படும் சொல்கிறாங்க. தெற்கு திசையிலிருந்து எங்கே இருக்கும், துஹ்சருஹா, அது பெறப்படும் எங்கேருந்து, அலைஹிம் ரீஹில் ஜுனூப், தெற்கு திசை, அந்த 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 ஏரியாக்களில் அது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. எங்கே? தெற்கு திசை. சரியா?
வகால ரஜுலு, ஒரு மனிதர் இருக்கிறார், எது போகும் மின்ஹா, அதிலிருந்து அறுப்பார், கதரமாயக்கு ஃபீஹி, அவருக்கு போதுமான ஒன்றை, அவருக்கு தேவையான ஒன்றை சக்தி பெற்றால் என்ன செய்வார்? அறுத்து கொள்வார். யௌமுஹு தாலிக்கு, அவர் அந்த நாளுக்கு தேவையானது, அந்த நாளுக்கு தேவையானது. சரிங்களா? ஃபைதா தாத்தா, ஃபைதா யாராவது ஒரு வரம்பு மீறினாங்கன்னா, அதாவது எக்ஸ்ட்ரா எடுத்தாங்கன்னா, நான் தான் சொன்னோம் அல்லாஹ்வுடைய நியாமத்தை குழுமையும் தொய்பாத்தி மாரசக்கனாக்கும் அப்படின்றது என்னது? அல்லாஹ் கொடுத்ததுலேருந்து அன்னைக்கு நம்ம தேவையை தான் சாப்பிடணும். அப்படி தேவையை விட யாராவது வரம்பு மீறினா என்ன ஆயிரு? ஃபசத, அழிந்து போய்விடும். வளம் எப்புக்கு இந்த அவர்கிட்ட இருக்கிறது இல்லாமல் போயிடுமா? அவர் இருக்கிறது என்ன ஆயிருமா? இல்லாமல் போயிடும். ஹத்தா எது வரனா இதாக்கான யௌமு சாதிசுஹு, அவருடைய ஆறாவது நாள் இருக்காங்களா இல்லையா? அது சொல்கிறாங்க, இதுவும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இதா கான யௌம சாதிசுஹு, அவருடைய ஆறாவது நாள். ஆறாவது நாள் என்ன? முதல் நாள் ஞாயிறு, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அந்த ஆறாவது நாள் இருக்கா இல்லையா, அதுதான் என்னது? யௌமி ஜும்ஆத்திஹி, அவருடைய வெள்ளிக்கிழமையுடைய நாள். ஆக அதை எடுத்துக்கொள்வார்கள். மா யௌ மா யக்ஃபீஹி, அவர்களுக்கு போதுமான ஒன்றை, லி யௌமி சாதிசிஹி, அவர்களுடைய ஆறாவது நாளிற்கும், வ யௌமு சாபிஹி, இன்னும் அவருடைய ஏழாவது நாளுக்கும். அவர்களுடைய ஆறாவது நாளுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஏழாவது நாள் என்னது? சனிக்கிழமை. ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் சொல்கிறாங்க. ஆறாவது நாள் இருக்கா இல்லையா, அந்த ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை இருக்குல்ல, அன்னைக்கு எல்லா நாளுமே அன்னன்னைக்கு உள்ளதே எடுத்துக்கிடுவாங்க, எல்லா நாளுமே. ஆனால் இந்த ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை இருக்கா இல்லையா, அன்னைக்கு மட்டும் என்ன செய்வாங்க? யஹூது எடுத்துக்கொள்வார்கள். என்னது? லி யௌமி சாதிசி, அப்படி ஆறாவது நாளுக்கு எடுத்துக்கிடுவாங்க. யௌமு சாபிஹி, இன்னும் என்ன செய்வாங்க? ஏழாவது நாளுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஆறாவது நாளுக்கு எடுத்துக்கிடுவாங்க, ஏழாவது நாளுக்கும். சரியா? ஏன்னா என்னஹு கான யௌம இபாதா, அந்த ஏழாவது நாள் அவங்களுக்கு இபாதத்துடைய நாள். நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளோ, அவங்களுக்கு சனிக்கிழமை அவங்களுடைய இபாதத்துடைய நாள். நம்ம வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் இபாதத் செய்கிற தொழுகை ஜும்மா தொழுகை இருக்கா இல்லையா, அதனால அன்னைக்குள்ள சாப்பாடு மட்டும் முதல் நாளே கொடுக்கப்பட்டுரும் அப்படின்னு செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. லா எஸ் ஹாசு ஃபீஹி லி செய்யுன், இருந்து எந்த மனிதரையும் என்னது தனிப்படுத்தப்படுவதில்லை. வலா எத்துலுபு, இன்னும் எதை என்ன செய்யப்படல, தேடப்படுறதும் இல்லை. சரிங்களா? வக்கால சுதி, ஒரு சதி ரஹமத்துல்லா சொல்கிறாங்க, லம்மா தகல பனு இஸ்ராயில் தீயா, இதுதான் இது இந்த இந்த படிச்சிங்கன்னா அவங்களுக்கு விளங்கிடும்.
போத்த யூசுப் போடலாம். லம்மா தகல பனு இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்கள் நுழைந்த பொழுது அத்தியா எங்க பாலைவனத்தில் காலூலி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கைஃபலனா பிமா ஹாஹுனா, கைஃபல நம்ம எப்படி இருக்கிறது, பிமா ஹாஹுனா இங்கே எப்படி நம்ம இருக்கிறது, ஒரு பாலைவனத்தில் வந்து விட்டுக்கிட்டு இங்கே எப்படி நம்ம என்ன செய்யறது? ஐனத்தாம் உணவு எங்கே? எனவே அன்சல் அல்லா அலைகள் மண்ணை நல்லா மண்ணை இறக்கி வச்சான். எங்கே இறக்கி வச்சான்? இப்போ காண என்ஜி வேலை சஜரி ஜஞ்சபில், இஞ்சி மரத்து மேலே செஞ்சான்ல அதான் இறக்கி வச்சான். இப்போ சல்வா என்ன நினைஞ்சான்? சல்வா இறக்கி வச்சா அது எப்படி இருக்கும்? ஹுவ தாய், அது ஒரு பறவை, யுஸ்பிகு ஒப்புமையாக இருக்கும், சுமானா என்னது காடையை போல, அக்பர மெனுகினும் அதோட கொஞ்சம் பெருசாக என்ன செய்யும் இருக்கும். ஃபகானை ஆயத்தி அகதுகும் என்னது, எனவே அவர்களிருந்து யாராவது வந்தால் ஃபயந்துலில தைரி அதனுடைய பறவையை பார்க்க, அந்த பறவையை பார்க்க வந்தாங்கன்னா என்னது அந்த பறவையை பார்த்தாங்கன்னா வயின்கான சமீனன் அது நல்லா கொஞ்சம் குண்டா கொழு கொழுன்னு இருந்தால் தபக அதை என்ன செய்வாங்க, அறுத்துருவாங்க. வயில்லா அப்படி இல்லைன்னா என்னது அப்படி குண்டா இல்லைன்னா கொழு கொழுன்னு இல்லைன்னா அரசலை அதை என்ன செய்வாங்க, அனுப்பி வச்சுருவாங்க. ஃபைதா சமீனா தாகு, திரும்பி அது குண்டா ஆகிட்டு அவங்கள்ட்ட வந்துருமா. திரும்பி அதை கொடுத்து என்னது ஃபைதா சமீனை கொடுத்ததற்கு பின்னால் அத்தாகு அவரிடத்துல வந்துடும். புரிஞ்சா? இப்போ காலம் அவங்க சொன்னாங்க ஹாதா தாம், இது என்னது உணவு, ஃபைன சராப் குடிபானம் எங்கன்னு கேட்டாங்க. இப்போ உமீர மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏவப்பட்டது. ஃபதரப பி அசாஹுல் ஹஜர, அப்போ தான் அந்த பாறையை போய் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய அசாவால் அடித்தார்கள். ஃபன் ஃபஜ்ரத்து மின்ஹுய் சின்னத்தா ஷரத்த ஐனா, அதிலிருந்து என்ன செய்தது, 12 ஊற்றுகளாக தண்ணீர் வந்தது. சரியா? இப்போ சரிப, எனவே குடித்தார்கள். குல்லு சிபுத்தின் ஒவ்வொரு பிரிவினரும் மின் ஐனின் ஒரு ஊற்றிலிருந்து குடித்தாங்க. புரிஞ்சா? சிபுத்துனா கூட்டத்தார்கள், பிரிவினர்கள். புரிஞ்சா? சரி. ஃபகால் எனவே சொல்லிட்டாங்க ஹாதா ஷராப், சாப்பாடு வந்துருச்சு சரி, தண்ணீர் கேட்டால் சரி ஹாதா ஷராப் இது குடிபானம் சரி. ஃபைனல் நில், நிழல் எங்கப்பா என்னது? அப்போ தான் ஃபல்லாஹு அலைஹிமுல் கமாம், அல்லாஹு தஆலா அவர்கள் மேகத்தை கொண்டு இணைஞ்சான் நிழலாக கொடுத்தான். ஃபகால் அவங்க சொன்னாங்க திரும்பி ஹாதல் லில், இது நிழல் சரி, ஃபைனல் லிபாஸ் ஆடை எங்கே? ஃபகானது சியா, அல்லாஹ் அவங்களுக்கு ஆடையை கொடுத்தான். நான் பாருங்கள் அல்லாஹ் அக்பர் எப்படி பாருங்களேன், அல்லாஹ் உண்மையிலேயே பனு இஸ்ராயலுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகள் சும்மா அல்லாஹ் சொல்கிற யாபனி இஸ்ராயில் எதுக்கு ஒரு நியாமத்தி அல்லத்தி அன்அம்து அலைக்கும், இந்த நியாமத்தில் அல்லாஹ் நம்ம கொடுத்துருந்தா
ஆ?
மன்ன செல்வா இறங்கி ஒரு மேகம் வந்து நிழலை கொடுத்துட்டு குடிப்பதற்கு ஃபன்பஜத்து மினு விஸ்வநாசரத்தை ஐநா 12 ஊட்டுகளில் தண்ணீரை கொடுத்துட்டா நம்ம வாடுக கால் மேலே காலை போட்டுக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு சாப்பிட்டு கால் திரும்பி ஆடையை கேட்டால் ஃபைனல் லிபாஸ். பாருங்க, அல்லாஹ் ஆடையை கொடுத்தா மட்டுமல்ல, எப்படி ஆடையை கொடுக்குறான்னு பாருங்க. அல்லாஹ் அல்லாஹ் அக்பர். காலத்து சியாபகம், அவருடைய ஆடை எப்படி இருந்தது தெரியுமா? தத்தூலும் ஆகும், அவர்களோடு சேர்ந்து நீண்டு கொண்டே போகும். கமா தத்தூலு சுபியான், குழந்தைகள் எப்படி வளர்ந்து வருவார்களோ அதே போல ஆடையும் வளர்ந்துக்கிட்டே வருமா. புரியலையா? இப்போ நம்ம இந்த ட்ரெஸ்ஸு போடுறோம், கொஞ்சம் குண்டாயிட்டா பத்தாதுல, அந்த ஆடையும் வளருமா. அதான் எல்லாம் சொல்கிறாங்க, அவன் சொல்கிறாங்க பாருங்க, கானல் சியாப் அவருடைய ஆடை எப்படி இருந்தது? ஃபதத்தூலும் ஆகும், அவர்களோடு சேர்ந்து அந்த ஆடையும் நீண்டு கொண்டே போகும். கமா தத்தூலு சிபியான், குழந்தைகள் வளர்ந்து வராங்களா இல்லையா? வளர வளர சின்ன பிள்ளையில போட்ட ட்ரெஸ் இப்போ போட முடியுமா? போட முடியுமா? சின்ன பிள்ளையில புதுசாக பிடிச்சி வாங்கினேன் உஸ்தாத், இதை நான் சின்ன பிள்ளைக்கு வாங்கினேன் உஸ்தாத், நான் இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பேன் உஸ்தாத் சொல்ல முடியுமா? என்ன ஆகும்? பத்தாது. பாருங்க, என்ன அல்லாஹ் கொடுக்குறான், அந்த ஆடை அவர்களோடு சேர்ந்தே வளர்ந்து வரும். கமா தத்தூலு சுபியான், சிறுவர்கள் வளர்வதைப் போல. இன்னும் பாருங்க, ஒலாயத்த ஹர்ரக்கு லகும் சௌப், அந்த ஆடை கிளியவும் செய்யாதான். என்ன செய்யாதா? கிளியாதான். ஃபதாலிக்கல், அதனால தான் அல்லாஹ் சொன்னா, வலல்லல்னா அலைக்குமுல் கமாம வன்சல்னா அலைக்குமுல் மன்ன வசல்வா. காலை இப்னு அப்பாஸ், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ்னு சொல்கிறாங்க, ஹுலிக்க லஹும், அவர்களுக்காக படைக்கப்பட்டது, ஃபித்தியா என்னது அந்த பாலைவனத்திலேயே, சியாபுன் என்னது ஆடைகள் படைக்கப்பட்டது, லா தஹ்ருக்கு கிளியாது, வலா ததுரனு அழுக்கும் ஆகாது. என்ன ஆகாது? நம்ம எல்லாம் இந்த வெள்ளை ஜிப்பா போட்டு ஒரு கிளாஸ் டீ குடிக்கிறக்கூட படுற பாடு இருக்கே, அந்த டீ அதில் விழுந்துடாமல் பார்த்து பார்த்து குடிக்க, அப்போன்னு பார்த்து தான் ஓட்டை கட்டி குடிப்பேன். நம்ம என்றைக்கு வெள்ளை ஜிப்பா போட்டு வரோமோ அன்னைக்கு தான் கப்பு ஓட்டையாக இருக்கும். இல்லைன்னா கிளாஸ் எங்கிட்டாவது எங்கிட்டாவது குடிச்சு அந்த ஒரு சொட்டு அந்த ஜிப்பால் படலைனா, அந்த கைலியில் படலைனா, ஏதாவது சாப்பிட்றப்ப அந்த சாம்பார் இருக்கிற ஏதாவது படலைன்னா அல்லாஹ் அக்பர், அதையும் பட்டு போய் வீட்டில் வை வாங்கலைனா, வலா ததுரனும் என்ன ஆகாதான், அழுக்கு ஆகாது. லா ததுரன் என்பது என்னது? அல்லா யுசீபுகா, அதை அடையாது, வசகன் அழுக்கும், வலா கதாரத்தன் அதுவும் என்னது அழுக்கு தான். தருணுல் வசக் என்னது? தருண் என்பது என்னது? வசக், வசகானது அழுக்கானது. வசீஹ் வருதுல, வசீஹுன் ஜமீலுன் வசீஹுன் கெட்டது அழுக்கானது.
அழுக்காகாத ஆடை, கிழியாத ஆடை, வளர்கிற பொழுதெல்லாம் அவர்களோடு சேர்ந்து வளர்கிற ஆடை. அல்லாஹு அக்பர். அதான் அல்லாஹ் சொல்றா, யா பனி இஸ்ராயீல் அதுக்குரு நியாமத்தி அல்லத்தி அன்ஹம்து அலைக்கும் வன்னி ஃபல்லல்துக்கும் அலல்லாலம். உண்மையில் அதுதான் ஃபல்லல்துக்கும் அலல்லாலமே. அல்லாஹ் ரப்பே உன்னைய தவிர யாரும் இல்லடா அல்லாஹ்வே அப்படின்னு என்னது மன்றாடி கிடக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் தான் மண்ணாட்டுலியம்லாம் இருக்குது, ஒன்றும் வரும் என்ன நான் செஞ்சாங்க அப்படின்ட்டு. இதை கொடுத்தப்பே அந்த பாலைவனத்திலேயே என்னது கால் மேலே காலை போட்டு படுத்துக்கிட்டு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே மண் இறங்கணுன்னு மண்ணை போய் எடுத்துக்கிட்டு செல்வா அவர்களோட அந்த பறவை எடுத்து அறுத்து. அல்லாஹ் அக்பர். வகால இப்னு ஜுரைஜ் சொல்கிறாங்க, ஃபகான ரஜுல் மனிதர் இருக்கிறாரே, இது அகத மின்னல் வசன் மினல் மன்னி வசல்வா, ஒரு மனிதர் அந்த மண்ணு வசல்வா இருந்து அவர் எடுத்தால் ஃபௌக யௌமின், அந்த நாளை அதை விட அதிகமாக எடுத்தா ஃபசத, அதை கெட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அந்த நிலமா இல்லையா? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ தான் தேவைன்னு இருக்கா இல்லையா? அந்த தேவையை விட யாராவது அதிகமாக எடுத்தால் கெட்டு போயிடும். இல்லா தவிர அன்னகும் நிச்சயமாக அவர்கள் காணு இருப்பார்கள், யஹூதுன்னு எடுப்பார்கள், ஃபியோமில் ஜுமா வெள்ளிக்கிழமையில் தஆமு யோமு சபுதி, என்னது சனிக்கிழமைக்கான உணவையும் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிடுவாங்க. ஃபலா யசுபகு ஃபாசிதா, அப்போ என்ன செய்யாது, அது கெட்டு போனதாக மாறாது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மண்ணு செல்வா டெய்லி இறங்கும், அன்னன்னைக்கு தேவையானதை மட்டும்தான் எடுக்கணும், அதோட அதிகமாக எடுத்தால் என்ன ஆயிரும், கெட்டு போயிடும். ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன செய்யலாம், சனிக்கிழமைக்கு சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்? சனிக்கிழமை உடைய ஈதுடைய நாளாக இபாதத்துடைய நாளாக இருக்கிறனால அன்னைக்கு எடுத்தால் மட்டும் ஃபலா யுஸ்பகு ஃபாசிதா, அது கெட்டதாக என்ன செய்யாது, மாறாதுன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.